அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐவகை இலக்கண விளக்கம். ஒரு குறிப்பிட்ட தலைப்பை மட்டும் எடுத்து அது பற்றி விளக்கங்கள் காண்பதுதான் இந்த தொடர். அதன்படி இன்றைக்கு அகப்பொருள் இலக்கண நூல்கள், நூலின் பெயர் என்ன, ஆசிரியர் யாரு, அதில் என்ன இயல்கள், எத்தனை சூத்திரங்கள், எந்த காலத்தை சார்ந்தது, வெறும் agaporul பற்றி மட்டும். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக tholkapiyam இயற்றியவர் தொல்காப்பியர். பொருள் அதிகாரத்தில் அவர் வைத்திருக்கின்றார். இருநூற்று பதினான்கு நூற்பாக்களில், அதாவது சூத்திரங்களில் அவர் அகப்பொருட்கள் பற்றிய கருத்துக்களை கூறுகின்றார். நூலானது மூன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததாக இறையனார் agaporul, அது இறை இறையனார் இயற்றியவர். கற்பு என்கின்ற இயலில் அவர் அமைக்கின்றார். அறுபது சூத்திரங்கள், கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தது. தமிழ்நெறி விளக்கம், இதன் ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை. பொருளியல் என்னும் அதிகாரத்தில் இருபத்தைந்து சூத்திரங்களில் இந்த ஆசிரியர் விளக்குகின்றார். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த அகப்பொருள் இலக்கண நூல். வீர சோழியம் இயற்றியவர் புத்தமித்திரர். பொருள் என்னும் அதிகாரத்தில் அவர் வகுக்கின்றார். இருபத்தோரு சூத்திரங்கள் அமைத்திருக்கின்றார். பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அடுத்ததாக நம்பி agaporul, நாற்கவிராச நம்பி அவர்கள் இயற்றியவர். அகத்திணை இயலில் ஐந்து இயல்கள், அதாவது அகத்திணை இயல் என்கின்ற பிரிவில் ஐந்து இயல்களில் agaporul பற்றிய கருத்துக்களை அவர் அமைத்திருக்கின்றார். இருநூற்று ஐம்பத்தி இரண்டு சூத்திரங்கள் இருக்கின்றன. பதிமூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அடுத்ததாக களவியல் காரிகை என்றே ஒரு நூல் இருக்கின்றது. ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை. agaporul என்கின்ற ஒரே ஒரு அதிகாரம், அதில் இருபத்தி மூன்று சூத்திரங்களில் கருத்தினை தெரிவிக்கின்றார். பதிமூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அடுத்ததாக மாறன் agaporul இயற்றியவர் திருக்குருகை பெருமாள் கவிராயர். இயல் எதுவும் அந்த மாதிரியான பெயர் கிடைக்கவில்லை. நூற்றி ஆறு சூத்திரங்களில் அவர் அமைத்திருக்கின்றார். கிபி பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அடுத்ததாக இலக்கண விளக்கம் என்னும் நூல் வைத்தியநாத தேசிகர் இயற்றியது. அகத்திணை இயல் என்கின்ற தலைப்பின் கீழ் இருநூற்றி இருபத்தி ஆறு சூத்திரங்களில் அகப்பொருளை விளக்குகின்றார். கிபி பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அடுத்ததாக தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர் இயற்றிய நூல். பொருளியல் என்னும் தலைப்பில் ஐம்பத்தெட்டு சூத்திரங்களை அமைத்திருக்கின்றார். பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். முத்தி வீரிய உபாத்தியாயர் இயற்றிய நூல் முத்தி வீரியம் என்கின்ற இலக்கண நூல். ஒழுக்கவியல் என்கின்ற அதிகாரத்திற்குள் தொண்ணூத்தி ரெண்டு நூற்பாக்களை சூத்திரங்களை அமைத்திருக்கின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். சுவாமிநாதம் சுவாமி கவிராயர் அவர்கள் இயற்றிய நூல். அகத்திணை மரபு என்கின்ற ஒரு அதிகாரத்தினை வகுத்து அதில் ஐம்பத்தி எட்டு சூத்திரங்களில் அகப்பொருளை விளக்குகின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். aruvagai ilakanam என்கின்ற நூல் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அவர்கள் இயற்றியது. பொருளியல் என்னும் தலைப்பில் ஐம்பத்தி ஆறு சூத்திரங்களை அமைத்து அகப்பொருளை விளக்குகின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இப்ப அகப்பொருள் வந்து ஒவ்வொருத்தரும் அந்த இயலினுடைய தலைப்பை எவ்வாறு வைத்திருக்கின்றார்கள், இதுதான் தேர்வில் கேட்கப்படுகின்ற வினா. இயல்பாக பார்த்தோம்னா நூலின் பெயர், ஆசிரியரின் பெயர், அதற்காலம் அப்படி என்கின்ற வினாக்கள் அமையும். ஆனால் இதனை பொறுத்த வரைக்கும் அந்த இயல்களின் தலைப்பு என்ன, எத்தனை சூத்திரங்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இவற்றை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.